சரி, பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த விஷயத்த அக்காட்ட சொல்லி டக்குன்னு பொண்ணு வீட்டுக்கு போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். ஆமா, நம்ம போட்ட வேற இன்னும் பொண்ணு பார்க்கல. பிடிச்சிருக்குன்னு சொல்லுதா பிடிக்கலன்னு சொல்லுதான்னு ஒன்றும் புரியலையே. பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லும், நமக்கு என்ன அழகுக்கு. ம், அக்காவுக்கு ஒரு ஃபோனை போட்டு டக்குன்னு தகவலை சொல்லிடணும். இந்த ஃபோன் வந்துருச்சு, பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். நேற்று நைட்டு நம்மளை காக்க வச்சுட்டேன். ஏண்டா டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? ம், என்ன சொல்றேன்னு கேட்போம். ஹலோ, சொல்லுடா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்ன சும்மா ரூம்ல உட்காந்துருக்கேன். நீ என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? சரிப்பா, பொண்ணு எனக்கு பிடிச்சி போச்சு. ஆமா, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா அழகா இருக்கு. என் போட்டா பொண்ணுக்கு அனுப்புங்கப்பா. அனுப்பி பிடிச்சிருக்கா என்னன்னு கேளுங்க. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. திடீர்னு எனக்கு பிடிச்சிருந்து பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுன்னா போச்சுல்ல. ஆமா, அதனால டக்குன்னு என் போட்டோ அனுப்பி என்னன்னு கேட்டு எனக்கு சொல்லுங்க. எனக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, பொண்ணுக்கும் என்னை பிடிச்சி போச்சுன்னா டக்குன்னு போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துருங்கப்பா. பூ வாங்கி கொடுங்க. பூ வாங்கி கொடுத்து நீங்களே தலையில வச்சு விடுங்க. வச்சு விட்டு ஓகே பண்ணிட்டு வாங்கப்பா டக்குன்ட்டு. சரிடா சரிடா, எனக்கு இது நேத்தே தெரியும். பொண்ணை பார்த்தவொடனே உனக்கு பிடிச்சி போயிருக்குன்னு எனக்கு நேத்தே தெரியும். எங்களையே அப்படியே சுத்த விடுற பத்தியா? ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். உன் போட்டோ அனுப்பிடுறேன். அனுப்பி என்னன்னு கேட்டு டக்குன்ட்டு போய் பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துடுறோம். சரியாப்பா? சரி, பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, பார்த்துட்டு உனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன். சரியா? <laughs> நேத்தே தெரியுமா உனக்கு? சரி, ரொம்ப சந்தோஷம். பொண்ணு எனக்கு பிடிச்சி போச்சு. என் போட்டோ அனுப்பி கேளு, அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா டக்குன்னு நீங்க கிளம்பி வாங்க. நீ சின்ன அக்காவும் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாங்க. இங்க இருந்து அப்படியே பொண்ணு வீட்டுக்கு போய் அப்படியே நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம். நான் பொண்ணு வீட்டுக்கு வர முடியாது, நீங்க போய் நிச்சயம் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஆமா, நான் அம்மாட்ட சொல்லிடுறேன். சரியா? டக்குன்னு என்ன ஏதுன்னு பேசிட்டு சொல்லுங்கப்பா. சரிடா சரிடா, சரி, ரொம்ப சந்தோஷம். உனக்கு என்னடா குறை? அதெல்லாம் பொண்ணுக்கு பிடிச்சி போயிடும். நீ அதை பத்திலாம் அதை நினைக்காத. உனக்கு என்ன குறை? சரி, ரைட், ஓகே. நான் பொண்ணு வீட்டுல பேசிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உனக்கு தகவல் கொடுக்குறேன். நீ அம்மா நீ அப்படியே அம்மாட்ட சொல்லிடு, நாங்கள் அப்படியே கிளம்பி வர்றோம். சரியா? சரி சரி, போன் வைக்கிறேன். சரியா? ம் சரி, ஓகேக்கா, போனை வச்சிரு. ம் கடவுளே, பொண்ணுக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கணும். பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிச்சுன்னா மனசு ரொம்ப கஷ்டமா போயிடும். எப்படியாச்சும் இந்த பொண்ணை எனக்கு ஓகே பண்ணி கொடுத்துரு கடவுளே.
என்னம்மா என்ன, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போட்டோ வாங்கிட்டு போனாங்க. என்ன என்ன சொன்னாங்க? பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அதை பத்தி எதுவும் பேசாம இருக்க? என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? வேகமா போட்டோ வாங்கிட்டு போனாங்க. என்னை மட்டும் பிடிக்கலன்னு சொன்னாங்க. அதை எங்க இருந்தாலும் அவனை தேடி பிடிச்சு வெட்டாம விட மாட்டேன். என்னை பிடிக்கலன்னு சொன்னவன் இந்த உலகத்துல இருக்கவே கூடாது.
சும்மா இருடி சிஃபா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? கொஞ்சம் பொறு. நேத்தானே போட்டோ வாங்கிட்டு போயிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி பையன் போட்டோ வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட காட்டுறேன். நீ பொறுமையா பார்த்துட்டு உனக்கு மனசார பிடிச்சிருந்தா சொல்லு. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுவோம். இல்லைன்னா விட்டுறணும், புரியுதா? இப்படித்தான் பொண்ணு மாப்பிள்ளலாம் பாக்குறது. சரியா?
சரி சரி, என்ன கர்மமா, வேகமா வந்து பதில சொல்ல சொல்லுங்க.
சரி, தம்பிக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. அப்படியே பொண்ணு வீட்டுக்கு ஒரு போனை போட்டு தகவலை சொல்லிடுவோம். ஆ, இந்த ஃபோன் வந்துருச்சுடி. நிஷா அக்கா தான் ஃபோன் பண்றாங்க. கேப்ப என்னன்னு. சரியா, கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இரு. ஹலோ அக்கா, சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்புலாம் எப்படி இருக்கு? சிஃபா என்னக்கா, அவன் தான் பக்கத்துல உட்காந்துருக்காக்கா. ஆமா, நீங்க என்னக்கா, நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா என்ன?
அம்மா அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யாருமா அது கத்துறது? சிஃபா தானா? ஆ, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. சரி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லித்தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பிக்கு போட்டோ அனுப்பி கேட்டில்ல, பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையானு? பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணமும் பண்ண இந்த பொண்ணத்தையும் கல்யாணம் பண்ணின்னு ஒத்த கால நிக்கிறாப்பா. தம்பிக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. தம்பி போட்டோ உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க பொண்ணுகிட்ட காட்டுங்க, சரியா? சிபாவுக்கு பொண்ணு பையனை பிடிச்சி போச்சுன்னா டக்குன்னு நாளைக்கே நாங்க வர்றோம், வந்து நிச்சயம் பண்ணிட்டு பூ வச்சுட்டு வந்துடுறோம். அப்புறம் கல்யாண தேதியை குறிச்சு கல்யாணத்தை பண்ணி விட்டுருவோம், சரிங்களா? தம்பி போட்டோ இப்போ நான் உங்களுக்கு அனுப்புறேன், அதை பொண்ணுகிட்ட காட்டுமா, காட்டிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்க டக்குன்னு. சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம். தம்பிக்கு பொண்ணை பிடிச்சி போச்சா? சரிக்கா, சரி தம்பி போட்டோ அனுப்புங்க, பிள்ளைகிட்ட காட்டுறேன், காட்டிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்க்கா. சரிம்மா சரிம்மா பாரி, ரொம்ப சந்தோஷம். சரி பாரு, பொண்ணுகிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்லு. எனக்கு வீட்டில் ஒரு சின்ன வேலை இருக்கு, வேலையை போய் பார்க்குறேன், சரியா? நீ என்னன்னு பொண்ணுகிட்ட பேசிட்டு எனக்கு என்னன்னு தகவல் சொல்லுமா. சரிக்கா சரிக்கா, சரி போய் வேலையை பாருங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேக்கா. சரிக்கா சரிக்கா. ம்,
அம்மா காட்டு காட்டு, பையன் போட்டோ காட்டு பாப்போம்.
கொஞ்சம் பொறுடி, அவசரப்படாதடி. ம், அதுக்குள்ளேயுமா பார்க்கணும் மாப்பிள்ளையே, கொஞ்சம் பொறு. வந்துருச்சு போட்டோ வந்துருச்சு, வா வந்து பாரு, பையனை பாரு, மனசார பாரு. என்ன பிடிச்சிருந்தா சொல்லு, ஓகே பண்ணுவோம். இல்ல பிடிக்கலன்னா விடு, வேற ஆளா பார்ப்போம், சரியா? நல்லா பாரு, மனசார பார்த்து என்னன்னு சொல்லுப்பா, சரியா? அப்புறம் இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் மாத்தி சொல்லக்கூடாது, சரியா? இந்த செல்லை நீயே கையில வச்சுக்க, கொஞ்சம் நல்லா பாரு, பார்த்துட்டு என்ன என்னன்னு சொல்லுப்பா.
பையன் நல்லா பார்க்க நல்லா அழகாத்தான் இருக்கேன், இருந்தாலும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சொல்றேன் சரியா? நீ இங்கே உட்காந்துருமா, நான் ரூமுக்கு போய் பையனை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்றேன் சரியா? பையன் பாக்குறதுக்கு நல்லா சாந்தமா நல்லா அமைதியா நல்லாத்தான் இருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் டெரரா இருக்கேன் முகம். பின்னாடி நாளை பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளை இவன் அடிப்பானோ திட்டுவானோ அந்த மாதிரியா மூஞ்சி இருக்கு. இந்த மூஞ்சி பார்த்தா ஒண்ணும் அப்படி தெரியல, பையன் நல்ல பையன் மாதிரி தான் இருக்கு. இவனை நம்பி ஓகே சொல்லலாமா வேணாமா? பையன் முகத்தை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் இருக்கு. ம், பார்க்க நல்லா அழகாத்தே இருக்கேன். ஓகே சொல்லுவோம். யாரா இருந்தா என்ன, நம்மள மீறியா? <laughs> நம்மள மீறி நம்ம மேல யாரும் கை வைக்க முடியுமா?
இவனை ஆரம்பத்திலேயே அப்படியே அமுக்கி அமுக்கி நம்ம சொல்றதை தவிர இவன் வேற எதையும் செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு இவனை ஒரு பழக்கப்படுத்தி நம்ம கைக்குள்ளேயே இவனை வச்சுக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும் லைஃப். இல்ல நம்ம தலைமையில ஏறி உட்காந்துருவாங்க. ம் பையன் நல்லா பையனா தான் இருக்கேன், பார்க்க ஒன்றும் தப்பா ஒன்றும் தெரியல. ரைட், ஓகே, பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவோம். ஹாய் மக்களே, நான் எடுத்த முடிவு சரிதானா இல்ல தவறான பையனை சூஸ் பண்ணிட்டேனா? போக போக தெரியும். நான் எடுத்த முடிவு என்னைக்கு தவறாகாது. பையனை நம்ம கண்ட்ரோல வச்சுக்கிட்டு நம்ம ஆடுற ஆட்டமே தனி ஆட்டமா இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க பார்க்க தானே போறீங்க. பையனா பொண்ணா பாத்துருவோம் மக்களே. பையனை பிடிச்சு போச்சு, அம்மா கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். அம்மாய், அம்மா இங்க வா, ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், டக்குன்னு பறந்து வா. என்னம்மா என்ன பண்ற, வான்னு சொல்றீல?
என்னடி சிவா, என்ன கத்துற? சொல்லு, என்ன பையனை பிடிச்சிருக்கா?
என்னம்மா கேட்ட? என்னம்மா கேட்டியே?
பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். என்ன தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? பையனை பிடிக்கலையா?
ஐயோ அம்மா, நான் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறேன். பையனை பிடிச்சிருக்கு சரியா? போய் மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடு பையனை பிடிச்சிருக்குன்னு. வெக்கப்பட்டுக்கிட்டு நிக்கிறீமா?
சரிடி சிபா, பையனை பிடிச்சிருக்கா, ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு வெக்கப்பட்டாலும் அழகு அழகு அவ்வளோ அழகு. ஆ சரி, அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு, போய் மாப்பிள்ளை வீட்டில் பேசிடுறேன். பேசிட்டு அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்றேன், சரியா? என் பொண்ணு அழகுக்கு இந்த ஊர் பத்துமா? என் பொண்ணு அழகு அழகு அம்புட்டு அழகு. சரிடிம்மா, சரி பாரு, அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு. இனிமே அம்மா எங்க ஒரு சுண்டு ஒரு இடத்துல உட்கார முடியாது, கல்யாண வேலையா பார்க்க வேண்டியது. சரிம்மா, சரி பாரு, அம்மா போய் பார்க்குற வேலையை பார்க்குறேன்.
சரிம்மா சரிம்மா, நீ போய் பாக்குற வேலையை பாரு, நானும் பாக்குற வேலையை பாக்குறேன். சரிம்மா.
சரி, பொண்ணுக்கு பையனை பிடிச்சி போச்சு. இந்த சந்தோஷமான செய்தியை முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போனை போட்டு சொல்லிடுவான். சொல்லி அவங்க எப்போ பொண்ணு பார்க்க வர்றாங்க, நிச்சயம் பண்ண எப்போ வர்றாங்க, என்ன தகவலை கேட்டு அதுக்குண்டான ஏற்பாடை நம்ம பண்ண வேண்டியதுதான். முதல்ல போனை போடுவோம். ஹலோ, சொல்லுமா பாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன விஷயம்? பொண்ணுக்கு பையனை பிடிச்சி போச்சா? ஆ அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். ஆ நிஷாக்கா, பொண்ணுக்கு பையனை பிடிச்சி போச்சு, நம்ம ரெண்டு பேரும் சம்பந்தி ஆயிட்டோம். இந்த செய்தியை முதல்ல ஓண்டதாக்கா சொல்றேன். பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அந்த சிரிச்ச மாமா தான் சொல்லிச்சு பையனை பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் என்னக்கா, எல்லாரும் எப்ப கிளம்பி வர்றீங்க? வந்து பொண்ணை பாருங்க, பொண்ணை பார்த்து பேசிட்டு தலையில பூ வச்சுட்டு போங்க. எப்பக்கா வர்றீங்க என்னன்னு சொல்லுங்க. முதல்ல தம்பிக்கிட்ட சொல்லிருங்க, பொண்ணு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிருச்சு. தம்பி தான் ரொம்ப ஆர்வமா இருக்கும், பொண்ணு என்ன சொல்ல போதோ ஏதோ என்னன்னு. முதல்ல தம்பிகிட்ட சொல்லிருங்கக்கா. ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். இந்த தம்பிகிட்ட உடனே போன் பண்ணி சொல்லிடுறேன், சரியா? தம்பிகிட்ட பேசிட்டு அப்படியே அம்மாட்டையும் பேசிட்டு எப்போ வர்றேன் என்ன ஏதுங்கிறத உனக்கு நான் நாளைக்கு சொல்றேம்மா. நாளைக்கு காலையில உனக்கு முதல் ஃபோன் உனக்கு தான் வரும், சரியா? காலையில உனக்கு ஃபோன் பண்ணி எல்லா தகவலையும் சொல்லிடுறேன், சரியா? நீ என்ன ஏற்பாடு பண்ணி வைக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணி வை. நாங்கள் எல்லா குடும்பத்தோட சேர்ந்து வர்றோம், சரியாம்மா? ரொம்ப சந்தோஷமா. இந்த தம்பிகிட்ட உடனே சொல்லிடுறேன். அவன் தான் ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பேன், பொண்ணு என்ன சொல்ல போதோ ஏது சொல்ல போதோன்னு. சரிம்மா பாரு பாரு வேலையை பாரு, தம்பிகிட்ட அம்மாட்ட பேசிட்டு நான் உனக்கு சொல்றேம்மா.
சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. முதல்ல அந்த வேலையை பாருங்கக்கா. சரிக்கா, போனை வைக்கிறேக்கா. ம் சபாடா, ஏதோ பொண்ணை பெத்து வளர்த்து கட்டி கொடுக்குற அளவுக்கு பொண்ணு பெரிய ஆள் ஆயிருச்சு. நல்ல முறையில பொண்ணை கட்டி கொடுத்தா போதும். கடவுளே, நீ தான் எனக்கு உதவி செய்யணும்.
அம்மா அம்மா, என்ன அப்படியே ஈனி இழிச்ச மாதிரி உட்காந்துருக்க? என்ன விஷயம்? மாப்பிள்ளை வீட்டுக்கு போன போட்டு பேசுங்க இல்லையா? என்ன சொன்னாங்க?
சொல்லிட்டேன்டி சொல்லிட்டேன். இப்பதே மாப்பிள்ளை வீட்டுக்கு போன போட்டு பேசிட்டு இப்பதே போன வச்சேன். ஆமா, அவங்க வீட்டுல பேசிட்டு நாளைக்கு காலையில கிளம்பி வர்றதா சொல்லியிருக்காங்க. நீ நல்லா நீட்டா குளிச்சுட்டு நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டா நீ ரெடியாகு. வீடு வாசல சுத்தம் பண்ணணும் சரியா? டெக்கரேஷன்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லாத்தையும் நீட்டா பண்ணி வைக்கணும்ப்பா. நமக்கு நாளைக்கு நிறைய வேலை இருக்கு சரியா? நாளைக்கு காலையில வந்துருவாங்க. நம்ம வெள்ளை நம்ம எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும் சரியா? ஆமா.
ஏன் மாப்பிள்ளை வீடு வர்றாங்கன்னா வீடு எல்லாத்தையும் அலங்கரிச்சு வைக்கணுமா என்ன? ஏன் அலங்கரிச்சு வச்சாத்தையும் வருவாங்களா? ஆ, போக போக நான் யாருங்கிறத காட்டி. ம், ஆரம்பத்துல நம்ம கோவப்படக்கூடாது. போக போக இந்த மாப்பிள்ளை விட ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. என்ன பழக்கம் இது? மாப்பிள்ளைனா கும்பம் முளைச்சிருக்கோ? நான் யாருங்கிறத காட்டுறேன்.